Hello everyone, this is Anitha Sakthi. இது எதிர்பார்த்த காதல் எபிசோட் நம்பர் மூணு. வாங்க இன்னைக்கான எபிசோட்குள்ளே போயிடலாம். என்னது இப்போ என்ன பேர் சொன்ன? அதான் அத்தை, பிரின்சஸ் சின்னோ சுன்னோ. அவங்கள பற்றி உங்களுக்கு தெரியுமா? சு சுன்னா பிரின்சஸ் சுன்ன பற்றியா நீ பேசிகிட்டு இருக்க? ஆமா அத்தை, உங்களுக்கு அவங்கள பற்றி தெரியுமா? என் கனவுல என் வீட்டுக்காருக்கும் அவளுக்கும் ஏதோ ரிலேஷன்ஷிப் இருக்கிற மாதிரி கனவு வந்துச்சு, உண்மைதானா? ஆஹா, இவளுக்கு என்னெல்லாம் தெரியக்கூடாதுன்னு நம்ம நினச்சி வச்சிருந்தோமோ அதெல்லாம் கரெக்டாக கேட்குறாளே. இவ நம்மளையே போட்டு வாங்குறா, நாம் கொஞ்சம் போட்டு வாங்க வேண்டியதான். நீ எப்படி சொல்லித்தான் ஆகணும் தாய் கிழவி. என்கிட்டேவா? உன்ன மாதிரி எத்தனை பேர் நான் பார்த்துருப்பேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நீ கண்டது போட்டு நீ கண்டது போட்டு குழப்பிக்காத. உனக்கும் என் பையனுக்கும் தான் மேட்ச் சூப்பராக இருக்கு. நல்லபடியாக வாழ்ந்து புள்ள குட்டிங்களை பெற்று போடுற வழியை பாரு. தேவையில்லாத கொஷின் எல்லாம் நமக்கு எதுக்கு? You are the best pair. அதெல்லாம் அது வந்து நான் எப்படி அவங்களோட இடத்துல அதெல்லாம் நினைக்கும் போது நீ ஐயோ நீ புட்டா பேசிட்டே இருப்ப. அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, போய் வேற வேலை வெட்டி இருந்த பாரு. ம் ஐயோ அத்தை, ச்சே, என்ன இந்த லேடி சொல்லாமலே போயிடுச்சு. அது சரி, தன்னோட பையனோட லவ் ஹிஸ்டரியே எந்த தாய் தான் வெளியில சொல்லுவா? அதுவும் மருமக கிட்ட. நான் போய் கேட்டேன் பாரு, என் புத்தியை சோத்தால அடிச்சுக்கணும். ச்சே, சரி நாமளே தான் கண்டுபிடிக்கணும், வேற வழியே இல்லை. அடுத்த வழி என்னன்னு பார்ப்போம். தாய் கிழவியே நில்லு. இவன் தான் அந்த குற்றவாளி மாஸ்டர், என்ன கேட்டாலும் வாயவே திறக்க மாட்டேன்றான். சொல்லு, எதுக்கு வீணா என்கிட்ட கதை கேட்டுட்டு இருக்க? என்னை கொல்லுன்னா கொன்னுக்க, அதை பத்தி எனக்கு ஒன்றும் கவலை இல்லை. உனக்கு ரொம்ப தைரியம்தான் மாஸ்டர். இவனை செக் பண்ணி பார்த்ததுல சில பேரோட ரெக்கார்ட் பண்ண புக்ஸு அவன்கிட்ட இருந்தது. என்னன்னு படி. படிக்கிற மாஸ்டர். இதில் ஒவ்வொருத்தரை பற்றி கேரக்டரை அனலைஸ் பண்ணியிருக்கான். முதலாவதா மாஸ்டர் உங்களை பற்றி தான் பண்ணியிருக்கான். என்னது, என்ன பற்றியா? என்னது இவரை பற்றியா இருக்கு? அந்த புக்கை படிக்க எனக்கு டைமே இல்லை. என்னென்ன எழுதியிருக்கு படி படி. என்னையா என் மூஞ்சியை பார்த்துட்டு இருக்க, படி. அவ்வளோ ஆர்வமா உனக்கு? சாரிங்க, எனக்கு டைம் இல்லை, படியா கேட்போம். இவரை பார்த்து இந்த சிட்டியில் இருக்கிற பொண்ணுங்கெல்லாம் பயப்படுறாங்க. காரணம், கல்யாணம் தனக்கு இவரை கல்யாணம் பண்ணிக்கிற இந்த பொண்ணு பயந்து ஓடி போயிடுச்சு. அப்படி இருக்கும்போது இவர் எப்பேற்பட்டவராக இருக்க முடியும்? அதனால இவருக்கு கல்யாணம் ஆக வாய்ப்பே இல்லைன்னு போட்டிருக்கு. எவ்வளோ கொழுப்புடா அவனுக்கு. ஆனா முட்டாளே, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நேற்று தான் எங்கள் மாஸ்டருக்கு கல்யாணம் முடிஞ்சிருக்கு. அப்புறம் எப்படி சொல்லுவா அவருக்கு கல்யாணம் ஆகாதுன்னு? ம், முடிஞ்சிடுச்சா?
சரி, வேற புக் இருந்தால் அதை படி. வேற என்னெல்லாம் எழுதியிருக்கு? இதில் ஜியாங் லேண்டிங்கை பற்றி எழுதியிருக்கு. அதான் உங்கள் சொந்தக்காரன். என்ன எழுதியிருக்கு? அவனை பார்க்கவே ஊர் ஜனம் கிடையா கிடக்குதுன்னும் அவனோட வண்டி வந்தா பெண்கள் ஓடோடி போறாங்க அவன் பியூட்டி பார்க்கணும் போட்டிருக்கு. சரிதான், அவனுக்கு எங்கேயோ மச்சம் இருக்கு, அதனால பொண்ணுங்க அவனை வட்டமிட்டு இருக்கு. சரி மேல நவருங்க நவருங்க, எங்க முதலாளியோட வண்டி வருது, நவருங்க நவருங்க, பெண்களை நகர்ந்து போங்க. இவர் தான் நம்ம ஹீரோட ரிலேஷன் சியாங். இவர் மார்க்கெட் வழி வந்தாலே பெண்கள் எல்லாம் ஈ முக்கிற மாதிரி இவர் மேல மொச்சு தள்ளுவாங்க. ஆனா இவர் வந்தா பார்ட்டி. மேனேஜர், ஓ நம்ம ஹேர்பின் வாங்குறதுக்கு தானே வழக்கமா வருவோம், இப்போ எதுக்கு? இப்போ சும்மா தான் மாஸ்டர், கிடைக்கிறத ஏதாவது பொறுக்கி போட்டுன்னு போவோம், ஆனுவலுக்கு ஏதாவது வாங்கிட்டு போவோம். ஓ என்ன என்ன தவிர்த்து இந்த இடத்துல இவ்வளோ கூட்டம் இருக்கு, என்னதானே இவங்கெல்லாம் பார்க்கணும்? ஆ கரெக்ட் பண்ணுறேன். இங்கே பாருங்க, நான் உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி சொல்ல போகிறேன். இது சேல்ஸ்க்காக மட்டும் இல்லை, நம்ம நைட் ஹீரோஸை கொண்டாடணும். ஆமாம் கொண்டாடணும். இதெல்லாம் எதுக்காக? நம்மளை காப்பாத்துற அவங்கள நம்ம போற்றலைன்னா எப்படி? நாம் அவங்களுக்கு செய்கிற ஒரு சின்ன உதவி தானே. நீங்களாம் அவங்கள விரும்புறீங்கல்ல? இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு நான் கிஃப்டாவே கொடுக்க போறேன். நீங்க சத்தமா சொல்லுங்க, நைட் ஹீரோஸ் வாழ்க, நைட் ஹீரோஸ் வாழ்க, நைட் ஹீரோஸ் வாழ்க. ஹா அப்படித்தான் சத்தமா கத்துங்க. ஓவர் சத்தமா இருக்கு. யோ மேனேஜரே, நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோன்னு எனக்கு தெரியாது. நான் அங்கே இருக்கவங்களுக்கு டபுள் மடங்கு சம்பளம் கொடுக்குறேன். இப்போ அந்த கூட்டம் எல்லாம் எனக்காக இங்கே வரணும், புரிஞ்சுதா? ஆனால் எனக்கு புரிஞ்சுது மாஸ்டர். இவங்க எல்லாரையும் என்ன பண்ணுறது? எது கேள்விங்களாம் அழகின்னு நினச்சி என்னை ஏமாத்திட்டு இருந்ததா? முதல்ல இவங்கள வேலையை விட்டு தூக்கு. நீங்கள் போங்க மாஸ்டர், நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க. நான் என்னமோ பெருசாக கொலை குத்தம் பண்ணிட்ட மாதிரி என்னை இப்படி விசாரிச்சுட்டு இருக்கீங்க. நான் அவ்வளோ பெரிய ஆளெல்லாம் இல்லை. நீ யாருன்றது எனக்கு முக்கியம் இல்லை. எதுக்காக இந்த டீட்டெயிலாம் நீ எடுத்துட்டு இருக்க? உன் பின்னாடி இருந்து உன்னை கைட் பண்ணுறது யாரு? அவங்க யாரு என்னன்றதெல்லாம் எனக்கு தெரியாது. இதை செய்ய சொல்லி ஆர்டர் சொல்வாங்க, நான் செய்வேன். அவங்க பார்க்கறதுக்கு கொஞ்சம் பியூட்டிஃபுல்லாக ஃபேர் ஸ்கின்னோட நீளமான காலோட இருந்தாங்க. பார்க்க டான்சருன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி பொண்ணு வேற எங்கேயாச்சும் இருந்தா நீங்கள் எனக்கு சொல்கிறீங்களா? ஃபேர் ஸ்கின்னு பியூட்டிஃபுல் நீட் காலா? ஆ ஆமாம் ஆமாம். அப்படின்னா இந்த அடையாளத்தெல்லாம் வச்சு பார்க்கும்போது ரோவா சொல்கிறானா? அவ தான் என்கிட்ட வந்ததுலேருந்து விசித்திரமாக பிஹேவ் பண்ணிட்டு இருக்கா. ஒருவேளை என்னை வேவ் பார்க்க தான் என் கூட சேர்ந்துருக்கிறாளோ? கண்டிப்பாக அதுவாக தான் இருக்கும். அது நான் கண்டுபிடிக்காம விட மாட்டேன். என்ன அதிசயம், உங்கள் அம்மா விட்டு ஏன் பின்னாடி சுற்றிட்டு இருக்க? இல்லை பேபி. ஹே ஓரவதி. ஆ ஆமாம், எங்கே அவசரமாக போயிட்டுருக்க? ஏதாவது முக்கியமான விஷயமா? ஒருவேளை அந்த பிரின்சஸை பற்றி இவகிட்ட கேட்டால் தெரியுமோ? ஆ இல்லைக்கா, இந்த இடம் ரொம்ப அழகாக இருந்தது, ஸோ கொஞ்ச நேரம் நடக்கலாமேன்னு. நீங்கள் வர்றீங்களா? என்ன பேசுகிற? நீ நினைக்கிற மாதிரி இது ஒன்றும் சின்ன ஏரியாவில் பெரிய கிரவுண்டு. எங்கள் காலேஜ் பிளே கிரவுண்டு விடவா பெருசு? என்னது பிளே கிரவுண்டா? என்ன சொல்கிறா? ஆ அது சரி அக்கா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி நான் கேட்கணும். ஜூ பிரின்சஸ் பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? அவங்களுக்கும் உங்கள் கொழுந்தனாருக்கும் ஏதாவது லிங்க் இருக்கா? ஆ இருக்கே. இருக்கா? ஆமாம் ஆமாம், கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி என் தம்பியை கல்யாணம் பண்ணிக்க இருந்தா. ஆனால் அவனுக்கு கல்யாணத்துக்கு வரவே இல்லை. மாப்பிள்ளையை பிடிக்காம பயந்து தான் ஓடி போயிட்டான்னு நிறைய ரூமர்ஸ் எல்லாம் போயிட்டு இருந்துச்சு. அதெல்லாம் ஒரு டைம். பேபி, என்ன நீ இதெல்லாம் சொல்லிட்டு இருக்க? என்ன சொன்னா என்ன தப்பு? நம்ம குடும்பம் உண்மையா இருக்குன்னு காட்டிக்க வேண்டாமா? அதுவும் இல்லாம உங்க லட்சணம் எல்லாம் சொல்ல தேவையில்ல. லிப்ல முத்தம் கொடுக்க சொன்னா மூக்குல முத்தம் கொடுத்தவன் தானே நீ? ஏன் பேபி, அன்னைக்கு உன் தப்பும் தான் இருந்துச்சு. நான் என்ன பண்ணேன்? ஏன் தப்பு மட்டுமா அதுல இருந்துச்சு? பேசாத. என் மேல இன்னைக்கு தப்பு இல்லை, உன் மேல தான் தப்பு. யோ ஒரு நிமிஷம், நீங்க சொல்றதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அந்த பிரின்சஸ் மணப்பெண் கோலத்துல இங்க வரவே இல்லையா? ஆமா, பின்ன என்னத்தை இவ்வளோ நேரம் சொல்லிட்டு இருக்கேன்? இதுக்கு முன்னாடி என் கொழுந்தனார் அந்த பொண்ணை மீட் பண்ணது கூட இல்லைன்னா பார்த்துக்கோயேன். அவங்களுக்குள்ள எந்த கான்டாக்டுமே இல்லை. அப்படியா? என்னடா இது? நீ என்ன நினச்சிக்கிட்ட? எல்லாரும் என்ன மாதிரி பிளே பாய் ஆயிடுவாங்களா? இதுக்கு முன்னாடி எத்தனை பொண்ணுங்க என் பின்னாடி சுத்திட்டு இருந்தாங்க தெரியுமா? என்ன சொன்ன? பொண்ணுங்க சுத்திட்டு இருக்காங்களா? உண்மையை சொல்லு. ஐயோ, நானே வாய் கொடுத்து மாட்டிக்கிட்டேன். உண்மையை சொல்றா, எனக்கு தெரியாம எந்த சக்காலத்தையும் வெளியில வச்சிருக்கிற? இல்லம்மா, எனக்கு நீ ஒருத்தி தான். ப்ளீஸ் ப்ளீஸ், நான் சொல்றது கேளு. உன் பேச்சு நான் என்னடா கேட்கறது? ஒரு நிமிஷம் கேளு. நாம ஆயிரம் பேர் வெளியில வச்சுக்கிட்டாலும் நமக்கு லவ்னா ஒண்ணு தானே. அது நீ தான் பேபி. உன்னை விட அழகி வேற யாரா இருக்க முடியுமா? அதானே, என்னை விட அழகி இந்த ஊர்ல வேற யாராச்சும் இருக்காங்களா என்ன? நானும் நீ ஸ்மார்ட்டா இருக்கிறன்னு பார்த்து தானே விழுந்தேன். இல்லைனா இந்த அழகிக்கேற்ற அழகன் கிடைக்க முடியுமா என்ன? You are nice. எனக்கு பிடிச்சதுனால தான் இந்த குடும்பத்தில் வாக்கப்பட்டேன். ஹி, இதுங்களுக்கு கண்ணே தெரியாது போல. இந்த குருட்டு முண்டங்களோட பேச்சை கேட்டேன்னா நான் மென்டல் ஆயிடுவேன். நான் கிளம்புறேன். சரி, நம்மளோட கதையை அப்புறம் பேசலாம். வாழவத்தே அட்வந்த் எங்க? ஆமா, அந்த பொண்ணு எங்க போச்சு? ஒருவேளை எங்க ரொமான்ஸ் கதை கேட்டு அவ பிளான் பண்ண போயிட்டாலோ? இருக்கக்கூடாது. பேபி, எனக்கு இமிடியேட்டா பேபி வேணும். எனக்கு அவளுக்கு முன்னாடி பேபி வேணும். வா. ஐயோ, இது பட்ட பகலா இருக்கு, ராத்திரி பார்த்துக்கலாமே. முடியாது, வா பேபி, வாடா வா. வேற என்னெல்லாம் உனக்கு தெரியும் சொல்லு. மாஸ்டர், இவன் ஏதோ மறைக்கிறான், என்னன்னு பாருங்க. அது ஒன்றும் இல்லை. டேய், ஒன்றும் இல்லடா, அசையாத.
என்னோடது. Ladies kerchief. Ladies கர்ஷிப்பா? மரியாதை அது என்கிட்ட கொடுத்துருங்க. இவனை முதல்ல ஜெயில தூக்கி போடுங்க, மற்றதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். யோ அல்ப, ஒழுங்கு மரியாதை அந்த கர்ஷிப்பை என்கிட்ட சீக்கிரம் கொடுத்துறியா? அப்புறம் என்ன நடக்கும்னே தெரியாது. இது முதல்ல யாரோடதுன்னு விசாரிங்க. சரிங்க மாஸ்டர், இந்த விஷயத்த நான் பார்த்துக்கிறேன். ம் இவன் சொல்கிறதையும் இவன்கிட்ட இருக்கிற கர்ஷிப்பையும் பார்க்கும்போது கண்டிப்பாக இவனுக்கு பின்னாடி ஒரு பொண்ணு தான் இருக்கான்னு தெரியுது. இவன் சொன்ன அடையாளம் ரூஃபைக்கு நல்லாவே பொருந்தும். என்ன இந்த வீட்டு வேலைக்காரனாக்கி என்னோட திறமையை இவங்க பாழாக்கிட்டாங்க. சா சா. யார் இவன்? இந்த வீட்டு வேலைக்காரனோ? வேலைக்காரனுக்கு தான் பரம ரகசியம் தெரியும்னுவாங்க. ஹலோ, யாரு? இவன்கிட்ட ஏதாவது தெரியுமான்னு கறக்க வேண்டியதா. ஆ சொல்லுங்க மேடம், ஒரு வகையில் உங்க ராஜமாதா எனக்கு ஆயா முறை. ஓ, நீங்க இப்படி தான் பேசுவீங்களா? ஆ ஆ இவ்வளோ சத்தம்லாம் வேண்டாமா, என் ஹார்ட் தாங்காது. என் பேரு ஃபூ. நான் இந்த வீட்டில் ரொம்ப நாளாக வேலை பார்க்குறேன். ஆனால் நான் வேலை பார்த்தாலும் நான் ஒரு இன்டெலிஜென்ட் மாதிரி. உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணும்? ஆ இப்போலிருந்து நீயும் நானும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் கேட்டால் எந்த உதவியாக இருந்தாலும் செய்யணும்ல. அப்படின்னா நீ எனக்கு நான் என்ன கேட்டாலும் செய்வியா? ம் சரி, நான் உன்கிட்ட சிம்பிளாக கொஷின் கேட்குறேன், அதுக்கு மட்டும் நீ பதில் சொன்னால் போதும். நீங்கள் என்ன வேணா கேளுங்க, நான் அதுக்கு பதில் சொல்கிறேன். என்ன கேட்க போறீங்க கேளுங்க. ஆ கிட்ட வா, சீக்கிரம் வா, சொல்லுங்க. அதாவது உங்கள் மாஸ்டர், அதாவது என் புருஷன், இதுக்கு முன்னாடி எந்த பொண்ணு கூட ஆச்சு க்ளோஸாக இருந்து நீ பார்த்துருக்குறியா? அந்த மாதிரி ஏதாவது பொண்ணு உனக்கு தெரியுமா? க்ளோஸ்ன்னா ஆ ஒரு பொண்ணு இருக்கிறா. ஆ யார் அது? அவ பேர் என்ன? அவ பேரை பத்தி சொல்லணும்னா முதல்ல அவளை பத்தி சொல்லணும். அவ ஒரு லேடி ஹீரோ, டிராகன் போட்ட குட்டி. அது இல்லாம அவ ஒரு ஃபீனிக்ஸ் பறவை. அந்த மாதிரி இருக்கணும்னு எனக்கும் ஆசை. இதுல இம்ப்ரெஸ் ஆகி நான் அவ பின்னாடி சுத்தாத நாளே இல்ல. அவளும் எனக்கு ஒரு வகையில க்ரஷ் தான். ஆஹா, வாவ், இதுதான் நான் எதிர்பார்த்தேன். யார் இந்த பொண்ணு? என்ன பேரு? அவ பேரு ஷீஷி. ஷீஷியா? அவ இங்க என்னவா இருக்கா? அவ நைட்டு கொள்ளக்காரங்களை பிடிக்கிற பதவியில இருக்கிறா. அவளை பத்தி இன்னும் சொல்லிக்கிட்டே போலாம். குறிப்பா சொல்லணும்னா ஒரு நாள் மார்க்கெட்ல என்ன நடந்துச்சுன்னா நான் ஃப்ளாஷ்பேக்ல தான் சொல்லுவேன். நீ ஃப்ளாஷ்பேக் வா. இவ பேருதான் சீஷி. ஒரு நாள் மார்க்கெட்ல, ஏய் மரியாதை எதை கொடு, திருட காப்பாத்துங்க, போடி அந்த பக்கம். ஆ என்னை காப்பாத்துங்க. மார்க்கெட்டுக்கு வந்ததுக்கு நமக்கு இது கிடைச்சது, ஓடிட வேண்டியதான்.
அதோ போறான் பாருங்க, திருடன் திருடன் அங்க போயிட்டு இருக்கான். நான் அவனை பாத்துக்கிறேன். என்னை துரத்திட்டு வந்தவங்களாம் இதோட ஸ்டாப் ஆயிட்டாங்க. அவ்வளோதான், என்னை யாராச்சும் பிடிக்க முடியுமா என்ன? நான் இருக்கேன்டா உன்னை பிடிக்கிறதுக்கு. ஏய் இந்தா வாங்கிக்கோ.
ஒரு கூடைய வச்சு ஒரு திருடனை பிடிச்ச வீராதி வீரியவ.
இவங்க தான் மாஸ்டரோட ஒய்ஃபா? நான் பார்க்க வந்தது இவங்கள தானோ? ம் ஓ, இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க? என்னோட கனவு கண்ணி இங்கே என்ன பேர் சொல்லிட்டா. ஐயோ எனக்கு வெக்க வெக்கமா வருது. ஆ, நீ வெக்கப்படுறத பார்த்தா நீ சொல்லிட்டு இருந்த பொண்ணு இவங்க தானா? நீங்க தானே சங்கையோட ஒய்ஃபு? சாரி, நேற்று என்னால் கல்யாணத்துக்கு வர முடியல, அதனால உங்களை நேரில் பார்த்து இந்த கிஃப்டை கொடுத்துட்டு போலான்னு வந்தேன். இந்தாங்க வாங்கிக்கோங்க. ஓ நன்றி நன்றி, கொடுங்க கொடுங்க. ஒரு வாட்டி வீட்டுக்கு வந்து டீ குடிச்சிட்டு போலாமே, என்ன அவசரம், வாங்க. சாரி, எனக்கு முக்கியமான வேலை இருக்கு, இன்னொரு நாள் உங்களை மீட் பண்ணுறேன். ஓ ஓகே, பார்த்து போங்க. ம், பார்த்தாலே தெரியுது எவ்வளோ திறமையும் வீரமும் இருக்குன்னு. நான் ஆம்பளையா பிறந்திருந்தா நிச்சயமாக எவ்வளோ கல்யாணம் பண்ணியிருப்பேன்.
நான் இப்பவே ரெடியாக தான் இருக்கிறேன்.
ம், முதல்ல ஒத்து ஒத்து. இவன் ஒருத்தன் தள்ளி நின்று பேசு.
நான் அழகா இருக்கிறேன்னு இவங்களுக்கு பொறாமையா இருக்கு.
அங்கே இருந்தால் க்ரீமுங்கெல்லாம் கிடச்சிருக்கும், இங்கே இந்த வெள்ளரி தவிர வேற எதுவும் இல்லையே. என்ன பண்ணிட்டு இருக்க? ஆ, ஸ்கின் கேர் ரொட்டீனு நீங்கள் எதாவது போட்டுக்கிறீங்களா? எனக்கு வேணாம். ஆ ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், டயர்டாக வந்திருப்பீங்க. ட்ரெஸ்ஸு நான் வேணா சேஞ்ச் பண்ணி விடவா? ஏய் அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். என்ன இவன்? ஆ சரி, ரொம்ப டயர்டாக இருக்கீங்க, ஒரு டீ குடிச்சிட்டு போகலாமே. ரொம்ப நல்லா இருக்கு, நான் கூட குடித்தேன், குடிச்சிட்டு போகலாமே. ம் சரி. அப்புறம் அது வந்து என்னாச்சு, உங்களுக்கு கூச்சமாக இருக்கா? கூச்சமாக இருந்தால் சொல்லுங்க. இவன் நம்மளை வச்சு இது கேம் ப்ளே பண்ணுறா, அதுக்கு நம்ம இடம் கொடுக்கக்கூடாது. அப்படியெல்லாம் எனக்கு ஒன்றும் இல்லை, நீ அழுத்தி விடலாம். ஆ ஓகே. அப்புறம் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி கேட்கணும், உண்மையை சொல்வீங்களா? இவன் நம்மக்கிட்ட ஏதோ ட்ரிக் யூஸ் பண்ணுறா, சிக்கக்கூடாது. ஆமாம், பிரின்சஸ் ஜூன்றவங்களை பற்றி உங்கள் அபிப்பிராயம் என்ன? அவங்க தான் உங்களுக்கு பார்த்த மொத பொண்ணாமே. இதெல்லாம் இவளுக்கு எப்படி தெரியும்? ஒருவேளை ரூமர்ஸ் எல்லாம் கேட்டிருப்பாளோ? ஆமாம், எனக்கு பார்த்த மொத பொண்ணு தான். கல்யாணம் தப்பா அவள் வரவே இல்லை. அவளோட வண்டியை நாங்கள் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது உள்ள அவ இல்லை. ஓ அப்படியா? அங்கே அழுத்து இருந்த போது நான் கையை எழுத்துறேன். இது கிளியர் ஆயிடுச்சு. அப்புறம் இன்னும் இருக்கே. ஆமாம், நீங்கள் எவ்வளோ பொண்ணை விரும்பி இருக்கிறீங்க? நான் எந்த பொண்ணையும் விரும்பினதில்லை.
எந்த பொண்ணையும் விரும்பினது இல்லையா? அது எப்படி விரும்பாம இருக்க முடியும்? ஏதாவது ஒன்னாச்சு இருக்கணுமே. எனக்கு அப்படி யாருமே இல்லை. இல்லை இல்லை, உங்களுக்கு சில கேரக்டர்ஸ் பிடிச்சிருக்கலாம். அழகான பொண்ணு, ஹாட்டான பொண்ணு, கூலான பொண்ணு, இல்லைன்னா நல்லா வீரமான பொண்ணு. தெரியுதா? நீ மோச்சுவியா சொல்ற? ஆ, அவங்கள தான், அந்த பொண்ணை தான் சொல்கிறேன். அவங்கள உங்களுக்கு பிடிக்கும் தானே? இல்லை, நீ சொல்கிற மாதிரி மோஷு மேலே எனக்கு எந்த இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை. அது எப்படி இருக்க முடியும்? அவள் தைரியமாக இருக்கிறா. நீங்கள் பொய் சொல்கிறீங்க. நான் உண்மையை தான் சொல்கிறேன். அவள் எனக்கு வெறும் கொலீக்ஸ் மட்டும்தான். இவனை என்ன கேட்டாலும் பதிலே சொல்ல மாட்டான். எனக்கு டென்ஷன் ஆகுது. ஏய், இப்போ என்ன பண்ண? இது என் கை. சாரி, கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டுட்டேன். மைலி, என்ன நடக்குதுங்க? ஆ, உங்களை பெரியம்மா சாப்பிட்ற இடத்துக்கு வர சொன்னாங்க. ஏ, நான் கிளம்புறேன். ஐயோ, நான் தான் டிஸ்டர்ப் பண்ணிட்டேனோ. மயிலேடி, என்ன ப்ராப்ளம்? இவன் என்ன கேட்டாலும் பதிலே சொல்ல மாட்டான். இவன் யாரை தான் விரும்புறானோ எனக்கு தெரியல. இது நைட்டு ஃபுல்லாக அவர் கூட இருந்துட்டு யாரை விரும்புறான்னு தெரியலையா? அவரு உங்களை தானே விரும்ப முடியும். என்னது மீ? ஆமா, நீங்க அவரோட ஒய்ஃபு, அவர் உங்களோட புருஷன். அப்போ உங்களுக்குள்ள லவ் தானே இருக்கணும். ஆ, நான் பிடிச்சிட்டேன். சங்கையோ அவரோட ஒய்ஃபை தான் காதலிப்பாரு. அவரோட ஒய்ஃபோட ரோலை இப்போ நான் தானே ப்ளே பண்றேன். அப்ப அவர் என்ன தானே காதலிப்பாரு? நீ ஸ்மார்ட்டா யோசிக்கிற. சின்ன மொழியில இவ்வளோ பெரிய யோசனை வருமா? <laughs> நானா? நன்றி. என்னை புகழறாங்களா இல்லை எதை கிண்டல் பண்றாங்களா எனக்கு தெரியல. எல்லா டிஷ்ஷையும் கொண்டு வந்து வைங்க. ஆ சரி மேடம். இது என்னோட பையனுக்கு வெற்றிகரமாக கல்யாணம் முடிஞ்சதுக்காக நான் கொடுக்குற ட்ரீட்டு. ஆ, என்ன என்ன யாருமே கண்டுக்க மாட்றாங்க. சரி பரவாயில்ல. சங்கிலி எங்க காணோமா? ஆ, அவளா கொழுந்தனாரே, அவ சாப்பாடு ரூமுக்கே கொண்டு வர சொல்லிட்டா. நான் தான் கொடுத்து விட்டுருக்கேன். நீங்க அவளை பத்தி கவலைப்படாதீங்க. ஓ ஆ அத்தை, உங்களுக்காக நான் ஸ்பெஷலாக ரொம்ப நாளைக்கு அப்புறம் உங்களுக்கு பிடிச்சதை செய்ய சொல்லியிருக்கேன். இந்தாங்க, இதை சாப்பிட்டு பார்த்தா எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஆ, இது இல்லை அத்தை, இதை சாப்பிடாதீங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோடில் மீண்டும் சந்திக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட்ல ஹார்ட்டை பின் பண்ணி எனக்கு தெரியப்படுத்துங்க. Love you to all. Keep smiling. Tata.